பாலிண்ட்ரோம் பாட்டு பாடலாமா?
என்னது பாலண்ட்ரோமா?
ஒரு வார்த்தையை இல்லை சென்டென்ஸை திருப்பி படித்தாலும் அப்படியே வந்தால் அது பாலிண்ட்ரோம்.
எப்படி?
மேடம் MADAM, திருப்பி படித்தாலும் மேடம், அப்படிதான்.
ஐயோ கஷ்டமா இருக்குமே.
இங்கிலீஷில் இல்லை, தமிழில் தான்.
போடாங், சான்ஸே இல்லை. தமிழ்ல எக்ஸாம்பிள் சொல்லு.
விகடகவி, தாத்தா, பாப்பா, காக்கா, இதெல்லாம் நான் சொல்லிட்டேன், அதனால நீ பாட்டில் யூஸ் பண்ணக்கூடாது.
நீயே பாடு, நான் முடிஞ்சா ட்ரை பண்றேன்.
ஸோ கா கா ரகா மாகா தேகா மாகா தேகா. Okay, got it.
மேகராகமே மேளதாளமே தாராராதா.
கால பாலகா வாத மாதவா ராமா மாரா.
மாறுமா கைரேகை மாறுமா?
மாயமா நீ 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 மாயமா.
தோணாதோ காண கனகா. மேகராகமே மேளதாளமே தாராராதா.
கால பாலகா வாத மாதவா ராமா மாரா.
மாறுமா கைரேகை மாறுமா?
மாயமா நீ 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 மாயமா.
தோணாதோ காண கனகா. வான கனவா வாசனசவா.
மோகமோ மோளமோ.
பூ தந்த பூ.
தீ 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 தீ.
வா கற்கவா.
போ சி சி போ.
தேயாதே வேல நிலவே. மேகராகமே மேளதாளமே
ராமா மாரா.
சீரரசே வேத கதவே நேசனே வாழவா.
நீ நானா நீ மா மர்மமா வைர இரவை தைத்த விதத்தை தேடாதே மேகமுகமே. மேகராகமே மேளதாளமே தாராதா.
கால பாலகா மாத மாதவா ராமா மாறா.
மாறுமா கைரேகை மாறுமா?
மாயமா நீ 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 மாயமா.
தோணாதோ கான கனகா. மேகராகமே மேளதாளமே தாராராதா.